நானந்தமையம் தேவும் நிர் ஆதாரம் சர்வு வித்தியானாம் ஹயக் நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகையை செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் அஸ்ட்ரோலைஃப் டிவி நேர்களுக்கு அஸ்ட்ரோகையை செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம் முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன இந்த வாரத்தில் யார் யாருக்கு என்னென்ன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்ற மூணு வரிசையாக பார்ப்போம் இந்த வாரத்தினுடைய சாரம் அப்படின்னு எடுத்தோமேனால் மேஷ ராசியில் புத பகவான் இருக்கிற இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுது ரிஷபராசியில் மூன்று கிரகங்கள் அதாவது சூரியன் குரு மற்றும் சுக்ரன் கன்னிராசியில் கேது பகவான் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் செவ்வாயும் ராகுவும் இந்த வாரத்தினுடைய கோள்களாக இருக்குது இந்த வாரத்தில் வந்து தமிழ் பதினொன்று ஆங்கிலம் இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தேன்னா புத பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போயிடுறார் இந்த வாரத்துல சந்திர பகவான் கன்னியா ராசி சித்ரா நட்சத்திரத்துல ஆரம்பிச்சு தனுசு ராசி பூராட நட்சத்திரம் வரலும் மிருகர் இந்த காலகட்டத்துல நான்கு ராசிகளை கடந்து போறார் இந்த வாரம் வந்து முக்கியமான விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இருபத்தி ரெண்டாம் தேதி அப்படின்னு சொல்லக்கூடிய இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வந்து சுவாதி நட்சத்திரம் நரசிம்மர் ஜெயந்தி லக்ஷ்மி நரசிம்ம பெருமானை வணங்குறது ரொம்பவும் விசேஷம் அன்னைக்கு வந்து ஒரு பானகம் வந்து வந்து நரசிம்மருக்கு கொண்டு போய் நைவேத்தியத்தை கொடுத்துட்டு வாங்கோ நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் எல்லா விதமான எதிரிகளையும் நீங்கள் வெற்றி கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமையும் அதனால நரசிம்மருக்கு பானம் கொடுக்கறதன் மூலியமாக உங்களுடைய எதிரிகள் அற்ற அற்றநிலை உருவாகக்கூடிய காலமாக இருக்கும் இருபத்தி மூணாம் தேதி எண்ணிக்கை வைகாசி விசாகம் வைகாசி விசாகம் வைகா விசாக நட்சத்திரம் ஆறு நட்சத்திர பிரிவாக இருக்கும் அதனால வந்து வைகாசி விசாகம் ஆறுமுக கடவுளை கொடுக்கக்கூடியது திருமணம் ரொம்ப நாளாக தட்டி போகிறது அப்படின்றனாலும் அதை தவிர திருமணமாய் குழந்தை பிராப்தி இல்லை அப்படின்றதுனாலும் அதாவது கடன் நிறைய இருக்குது அப்படின்னு நினைக்க இருக்கிறவாளுக்கும் வியாபாரத்தில் பெரிய தடை இருக்குது அப்படின்றவா அப்படின்றவா எல்லாருமே முருகப்பெருமானுக்கு இந்த நாளில் வந்து விரதம் இருந்து சாயந்தரம் பௌர்ணமியை பார்த்துட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பெருமாளுக்கு அம்ச பண்ண சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அவங்களுடைய வேலைகளை செய்ய ஆரம்பிச்சீர்களே ஆனால் இந்த வைகாசியிலிருந்து வைகாசி விசாகத்திலேருந்து அடுத்த வைகாசி விசாகத்திற்குள்ளே உங்களுக்கு உண்டான எல்லா விதமான பிரச்சனைகளும் மறைந்து நல்ல ஒரு வாழ்க்கையை பெரிய வெற்றியை தேடி கொடுக்கும் இந்த வாரத்தில் பார்த்தேன்னா இருபத்தி நாலாம் தேதி அன்றைக்கி காஞ்சி சங்கராச்சாரியர் அதாவது மகாபெரியவரனுடைய அனுஷ நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரத்தில் வந்து அவர் பிறந்தவர் சனி பகவானின் நட்சத்திரம் அதனால் அனுஷ நட்சத்திரம் ரொம்பவும் வசதி இந்த வாரத்தில் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி சதுர்த்தி ஹர சதுர்த்தி அதாவது வளர்பிரையில் தேய்பிரை சதுர்த்தி இது ஏன்னா பௌர்ணமியிலிருந்து நாலாவது நாள் இந்த தேய்விரை சதுர்த்தி இந்த காலகட்டத்தில் சங்கடங்களை சொல்லி விநாயகரை சேவித்து எங்களுக்கு இந்தந்த சங்கடங்கள்லாம் இருக்குது இதை தீர்த்து விடுங்கள் அப்படின்னு விநாயகரை சேவித்தோமே ஆனால் சங்கட ஹர சதுர்த்தி அதையும் வெட் அந்த எல்லாவற்றையும் எடுத்து விட்டு உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றியை கொடுப்பார் ஒரு ஒம்பது பிரதக்ஷம் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் போய் பண்ணிவிட்டு வாங்கும் உங்களால் முடிஞ்சதுன்னா இந்த அருகம்பல் மாலை போடுங்க ஒரே ஒரு தேங்காய் வாங்கி உடைங்கும் ஒரு ஒம்பது தோப்புகரணம் போடுங்க எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் பெரிய தீர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த வாரத்தில் வந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம்னு பார்த்தோம்னா கும்பம் மீனம் மேஷம் ரிஷபம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு இருக்குது சந்திராஷ்டிரமம்னால் உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்தில் சந்திரபகவான் வரும்போது மதிகாரகன்னு சொல்லக்கூடிய சந்திரபகவான் மறையும் பொழுது கண்டிப்பாக புத்தி வேதரிக்கக்கூடும் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் சந்திராஷ்டிரமத்தின் தாக்கம்னு சொல்லக்கூடியது தவறான முடிவை எடுக்க வேண்டிய எடுக்க எடுக்கக்கூடிய பாசிபிலிட்டி அதிகமாக இருக்கும் அதனால் இந்த காலகட்டத்தில் அந்த சந்திராஷ்டிரம காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வலிமாளில் பிரயாணம் வேண்டாம் ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தேலையானால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது பானகம் வந்து கொண்டு போய் அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் கோவிலில் கொடுத்துட்டு போங்க விநியோகம் பண்ணுங்க அதையும் விநியோகம் பண்ணுங்க எல்லாருக்கும் பிரசாதம் அது வந்து சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை நிச்சயமாக குறைக்கும் இந்த வாரம் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் மேஷம் முதல் மீன் நம்பரே அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்காலிங்கில் போயின்னு உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுனா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய நேம் டேட் ஆஃப் பர்த் டைம் ஆஃப் பர்த் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பேரண்ட்ஸ் நேம் இதெல்லாம் அனுப்பிச்சுன்னா உங்களுடைய பிடிஎஃப் போட்டு சந்தி இருக்கான்னு முதல்ல பார்க்கணும் அதாவது உங்களுடைய ராசியில் வந்து பாத சந்தி இருக்கா நட்சத்திர சந்தி இருக்கா இல்லைன்னா லக்ன சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு உங்களுடைய ராசிக்கு என்ன நட்சத்திரம் என்ன நட்சத்திரத்துக்கு உண்டான தசா நடக்கிறது தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதெல்லாம் வந்து எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு இன்றைய கோல்சாரத்தின் பிரகாரம் உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன பிரச்சனைகள் என்ன அப்படின்றத அசஸ் பண்ணி சொல்கிறேன் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு உண்டான பலன்களை ஒன்று பார்க்கலாம் மிதுனம் மிருகசீரஷம் திருவாதிரை புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய புதபகவான் ராசிக்கு பதினொன்றில் இந்த வாரத்தில் ஆரம்பிக்கும் போது இருக்க இந்த வாரத்தை பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடம் வலுப்பெற்று போயிருக்கு பன்னெண்டாம் இடத்துல சுக்கர பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர வந்து சூரியனும் சப்தமாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானும் இருக்கார் சுப செலவுகள் உண்டு கணவன் மனைவிக்குள்ள அன் அன்யோன்யம் நல்லபடியாக இருக்கும் ஏதாவது புது வீட்டில் வந்து புதுசாக ஒரு நல்ல சந்தோஷமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் சுப செலவுகளுக்காக உங்கள் வந்து புது கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு புதுசாக வந்து வேலை மாறக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் எட்டு பன்னெண்டு தொடர்பு அதை தவிர சுபத்துவம் அடையிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் வெளிநாட்டுக்கு வேலைக்குன்னு பார்த்துன்னு இருக்கிறவர்களுக்கு நிச்சயமாக வெளிநாட்டு யோகம் வெளிநாட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஆனால் இது ஷார்ட் ட்ரிப்பாக இருக்கும் போயிட்டு வர வேண்டிய காலகட்டமாகவே இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுடைய ராசிநாதன் பன்னெண்டாம் இடத்துல மறைய போ மறைஞ்சிரு மறைய போலர் பன்னெண்டாம் இடத்துக்கு வரப்போகிற சுக்கர பகவானோட ஆட்சி பெற்ற சுக்கர பகவானோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் இதன் மூலியமாக பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் மறைந்த புதன் நிறைந்த கல்வியை கொடுக்கும் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களும் நல்ல ஒரு கல்வி நல்லபடியாக இருக்கும் வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு நினச்சிட்டு நிச்சயமாக வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக இருக்கும் பத்தாம் இடம் வலுப்பெற்று போகிறது பதினொன்றாம் அதிபதியும் பத்தாம் இடத்தில் இருக்கிறதும் ராகு சம்பந்தம் பெற்று இருக்கிறது பெரிய ஏற்றம் கடல் வாணிபம் பண்ணுறவா அதை தவிர ஏரோநாட்டிக்ஸ் பண்ணுறவா அதை தவிர இந்த கம்யூனிகேஷன் லெவல்ஸில் பா பண்ணின்னு அதாவது இந்த ஸ்பெக்ட்ரம் இந்த மாதிரியான வியாபாரங்கள் பண்ணுறவங்க தவிர வந்து இந்த மொபைல் ஃபோனுடைய டவர்ஸில் வேலை செய்கிறவங்க எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர்ஸ் எலக்ட்ரானிக் இன்ஜினியர்ஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானது இருபத்தி இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு அதாவது ரெண்டாம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இந்த வார்த்தை ஆரம்பிக்கிறார் நாலாம் இடத்தில் இருபதாம் தேதி மாலை ஒரு அஞ்சரை மணி வரலும் இருக்கக்கூடிய சந்திர பகவான் கேத்துவோட சம்பந்தம் இருக்கிறதுனால தாயின் உடல்நிலையில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பேச்சில் கவனம் தேவை ஏன்னா ரெண்டாம் அதிபதி நாலாம் இடத்துல கேத்துவோட சம்பந்தம் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் சந்திர பகவான் அஞ்சாம் இடத்துல போகும்போது பூர்ணச்சந்திரனாகவே போகிறார் ஏன்னா கிட்டத்தட்ட வந்து சமசப்தமத்துக்கு வரக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால வைகாசி விசாவும் கிட்டத்தட்ட வர்றதுனால உங்களுக்கு வந்து பூர்ண சந்திரனாகவே இருப்பார் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் சந்திர பகவான் இருபத்தி அதாவது இருபத்தி மூணாம் தேதி கார்த்தால வரலாம் அங்கே ஏழா ஆறாம் இடத்து உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கார் அஞ்சாம் இடத்தில் இருக்கும்பொழுது நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரும் பண பஞ்சம் இருக்காது பணத்தட்டுப்பாடு இல்லாத ஒரு நிலை நிச்சயமாக ஏற்படும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த ஆறாம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார் அதாவது இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து இருபத்தி அஞ்சாம் தேதி வர்ணம் பார்த்த இருபத்தி அஞ்சாம் தேதி அன்றைக்கி உங்களுடைய இருபத்தி அஞ்சாம் தேதி காலத்தால் ஒரு பதினொன்றரை மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கார் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலம் ரெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்தில் இருக்கிறதுனால புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வாங்கின கடனை திருப்பி செலுத்தக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே பணத்திற்காது பணத்திற்கு இருக்காது பண வரவு நல்லபடியாக இருக்கும் ஏன்னா குரு பகவானே உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதியை பார்க்கறது பெரிய விசேஷம் தனக்காரகன் தனஸ்தான அதிபதியை பார்க்கறதுனால பண வரவுக்கு பஞ்சம் இருக்காது அட்லீஸ்ட் கடனாவது உங்களுக்கு கை கேஷ் ரொட்டேஷன் இருந்தே இருக்கும் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் சந்திர பகவான் போறது சந்திர பகவான் ஏழாம் இடத்துல போறது அப்படின்றது இருபத்தி அஞ்சாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஒரு நாலரை மணிக்கு வரலாம் இருக்கார் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் சம சப்தமத்தில் சந்திர பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றம் ரெண்டாம் அதிபதி ஏழாம் இடத்தில் இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது பார்ட்னர்ஷிப்பிலலாம் நல்ல ஒரு வெற்றி வாகை சூழக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த வாரம் பார்த்த இல்லையானால் நீங்கள் லக்ஷ்மி நரசிம்ம பெருமாளை போய் பார்த்துட்டு வர்றது பெரிய ஏற்றம் அதுவும் வந்து இந்த மிதுன ராசிக்காரர்கள் லக்ஷ்மி நரசிம்ம பெருமாளை போய் சேவிச்சிட்டு வர்றது இந்த வாரத்தில் வந்து சுவாதி நட்சத்திரம் மேலே வருது போய் பார்த்துட்டு பெருமாளை சேவிச்சுட்டு ஒரு இது அதாவது பயரு வந்து பயரு இல்லைன்னா பச்சை இதெல்லாம் வந்து கொஞ்சம் சுண்டல் பண்ணி கொடுக்கறது ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கொடுக்கும் லோகா சமஸ்தா சுகினோபவந்து நன்றி நமஸ்காரம்